நிறைய பேத்துக்கு இடுப்புல, அதாவது பர்டிகுலரா பாத்தீங்கன்னா இந்த கிராயின் ரீஜன் சொல்லுவோம் இல்லையா, அங்க வந்து பெயின் சடனா வர ஆரம்பிச்சிடுங்க. உங்களுக்கு எக்ஸாக்ட்லி எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இடுப்பு பகுதியில இந்த இடம் சொல்றதுல இந்த இடத்துல வந்து பெயின் வர ஆரம்பிச்சிடும். இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ்ன்ற கண்டிஷன்னால வர ஆரம்பிக்கும். நான் உங்க doctor Bharathi, chief consultant AL Arokya spine and bone care சென்டர்ல இருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பாத்தீங்கன்னா ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ். வாஸ்குலர் அப்படின்னா ரத்த ஓட்டத்தை மீன் பண்றதுங்க. நெக்ரோசிஸ் அப்படின்னா ஒரு அணுக்கள் வந்து இறந்து போறது, செல் டெத்ன்னு சொல்லுவோம். சோ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வந்து நம்மளுடைய இடுப்பு பகுதியில அதிகப்படியா வரும். யாருக்கெல்லாம் இது வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு அதிகமா வந்து ஸ்டீராய்டு மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இது அதிகமா வரதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா கோவிடுக்கு அப்புறமா இந்த avascular necrosis கண்டிஷனை அதிகமா நான் பார்த்து வரது உண்டு. ஏன்னா இந்த கோவிட் டைம்ல அவங்க நிறைய மெடிசன்ஸ் எடுத்திருந்திருக்காங்க இல்லையா, சோ அதனோட சைடு எஃபெக்ட்ஸா நான் பார்த்து வரது உண்டு. அதே போல பாத்தீங்கன்னா பேஷண்ட் கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா ஹிப்ல இருக்கக்கூடிய இந்த ஹெட் ஆஃப் the femur, இதுதான் தலைப்பகுதின்னு சொல்லுவோம், இந்த எலும்போட தலைப்பகுதி, இது வந்து பிராக்சர் ஆயிடுச்சு, கழுத்து பகுதி வந்து பிராக்சர் ஆயிடுச்சுன்னா அதனாலயுமே வரக்கூடும். அதே போல பாத்தீங்கன்னா யாரெல்லாம் அதிகப்படியா ஆல்கஹால் கன்சியூம் பண்றாங்களோ அவங்களுக்கும் வருங்க. சோ இது மூணுமே ரொம்ப முக்கியமான ரீசன். இது மூணுலயுமே எது டாக்டர் அதிகப்படியா வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மூணுமே ஈவென்ச்சுவலா வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கேசஸ். ஏன்னா நிறைய பேர் ஸ்டீராய்டு மெடிசன்ஸ் எடுக்கிறவங்க இருப்பாங்க, தினம் தினம் குடிக்கிறவங்க இருப்பாங்க, பிளஸ் பாத்தீங்கன்னா கீழே அடிக்கடி விழுகிறவங்களும் இருப்பாங்க. சோ இது மூணுமே அதிக அளவுல நான் பார்த்து வரதுண்டு. சோ அவங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம் இருக்கும் டாக்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு ஸ்பெஷலா சம்மணம் போட்டு உட்கார முடியாது. அதே போல பாத்தீங்கன்னா படுத்துட்டு கால் தூக்க சொன்னோம்னா தூக்க முடியாது. நடக்கும் போது காலை மடக்கி, அதாவது முட்டிய மடக்கி தூக்கி நடக்க முடியாது. சோ இழுத்து இழுத்து நடக்கிற மாதிரி நடப்பாங்க. இந்த மாதிரி சிம்டம் எல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து avascular necrosis இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ இதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும், என்ன மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் செய்யணும் அப்படிங்கறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். சோ ஜென்ரலி பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ஆங்கில மருத்துவம் போறீங்க அப்படின்னு வச்சீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து ஹிப்பை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். ஆனா வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்கீங்களா, செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கீங்களா, இல்ல ஸ்டேஜ் 3, 4ல இருக்கீங்களான்றத பொறுத்து நீங்க வந்து உங்களோட சர்ஜரியை வந்து தள்ளி போடுங்க. அதாவது இந்த எலும்பை ஃபுல்லா ரீப்ளேஸ் பண்ணி உள்ள ஸ்க்ரூ போட்டு வச்சிடுவாங்க. சோ இதை ரீப்ளேஸ் பண்ணும் போது நமக்கு வந்து இதுக்கு வந்து வாரண்டி வந்து கொடுக்க மாட்டாங்க, இவ்வளவு வருஷத்துக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சர்ஜரியை வந்து தள்ளி போடுங்க மேக்சிமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுக்காக நீங்க பிசியோ எடுத்துக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, கன்சர்வேட்டிவ் மெத்தட்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஆயுர்வேதிக் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி சஜஷன் எல்லாமே நிறைய கொடுப்பாங்க. தேவைப்பட்டதுன்னா மெடிசன்ஸும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து சர்ஜரிய மேக்சிமம் நான் மோஸ்ட்லி எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் சர்ஜரியே இல்லாம ஓட்டுற அளவுக்கு பாத்துடுவோம். ரொம்ப ரேரா இந்த இடுப்பெலும்பு ரொம்ப தேஞ்ச காலோட ஹைட்டே கம்மியாகுதுன்ற அளவுக்கு மட்டும்தான் சர்ஜரி ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம சர்ஜரியே இல்லாம நம்ம naturopathy treatment, ayurvedic, physiotherapy, ozone therapy, அங்க ஓசோன் எல்லாம் இன்ஜெக்ஷன் போடுவோம். சோ அதனால என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் அதிகமா ஆகும். அதே போல பாத்தீங்கன்னா உங்களோட டயட்ல வந்து ரத்தம் வந்து ரொம்ப கெட்டி ஆகாம கொஞ்சம் தின்னா இருந்துச்சுன்னா குட்டி குட்டி ரத்த குழாய்க்குள்ள ரத்தம் வந்து போகும் இல்லையா? சோ ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னா, சோ இப்போ பாத்தீங்கன்னா இதுதான் நம்மளோட அந்த இடுப்புல இருக்கக்கூடிய இந்த ஃபீமர்னு சொல்லக்கூடிய எலும்பு. இந்த எலும்பு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இதனோட தலைப்பகுதி இன்னொரு எலும்புக்குள்ள பிக்ஸ் ஆயிருக்கும். சோ இதுக்கு போகக்கூடிய ரத்த குழாய் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியா இருக்கும் இல்லையா? சோ இந்த குட்டி குட்டியா இருக்கக்கூடிய ரத்த குழாய் வந்து டேமேஜ் ஆகும்போது இந்த இடத்துல வந்து ரத்தம் சப்ளை அதிகமா இல்லாதனால என்ன ஆகும்னா, நார்மலா ஒரு எலும்பு வந்து இந்த அளவுக்கு திக்கா இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எலும்பு வந்து கொஞ்சம் கரைஞ்சு போயிருக்கும். சோ ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னா, இதுல வந்து ரத்த ஓட்டம் நல்லா இருக்கு, நார்மலா இருக்கு. இதுல வந்து இந்த எலும்புல வந்து ரத்த ஓட்டம் கம்மியாகி எலும்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சிச்சு. சோ இந்த மாதிரி எலும்பு வந்து கரையும் போது என்ன ஆகும்னா எலும்பு கொல கொலன்னு ஆக ஆரம்பிக்கும். ஆக ஆரம்பிக்கும் போது இந்த தொடை எலும்பும் இடுப்புல இருக்க எலும்பும் ஒன்னோட ஒண்ணு ஒட்ட ஆரம்பிச்சிடும். சோ இந்த எலும்பு பாத்தீங்கன்னா கொல கொலன்னு கரையிற மாதிரி ஆக ஆக இது இதோட ஒட்ட ஆரம்பிக்கும். ரெண்டும் ஒட்டும் போது நமக்கு ஃப்ரீயா கால் நடக்கிற மூமெண்ட் வந்து இந்த மாதிரி கிடைக்காதுங்க. சோ ஒட்டி போயிடுச்சுன்னா இதை அசைக்கவே முடியாது. சோ முட்டியை வந்து மேல வந்து மடக்கிறதுக்கே நமக்கு வந்து முடியாது. சோ இப்ப எலும்பு வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா அவங்க நடக்கும் போது எப்படி நடப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களால ஃப்ரீ மூவ்மெண்ட் கொடுக்க முடியாது இல்லையா? சோ அவங்க வந்து காலை வந்து ஸ்ட்ரைட்டா எடுத்து வைப்பாங்க. சோ முட்டியை மடக்கி ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்க மாட்டாங்க. சோ அவங்க நடக்கும் போதே கால்ல வந்து கேட் டிஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. சோ அந்த மாதிரி இருக்கு, சம்மணம் போட்டு உட்கார முடியல, பட்டர்ஃபிளை போஸ் வந்து நமக்கு பண்ண முடியல அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பா ஒரு சிடி ஸ்கேனோ இல்ல ஒரு எம்ஆர்ஐயோ இல்ல எக்ஸ்ரேயோ எடுத்து ப்ராப்பரா ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது கண்டிப்பா சம்டைம் சர்ஜரியே தேவையில்லாம லைஃப் ஃபுல்லாவே வந்து இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்கு. அதே போல சர்ஜரியை மேக்சிமம் நம்ம வந்து போஸ்ட்போன் பண்றதுக்கான சான்ஸும் அதிகமாவே இருக்கு. சோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, நிறைய இன்ஃபர்மேட்டிவா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.